ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம லாஸ்ட் வீடியோவில் பார்த்தோம் அப்படின்னா இந்திய அரசியலமைப்பில் குடியுரிமை பற்றி கொடுத்திருக்கும் எல்லா சரத்துகளையும் நம்ம ஷார்ட்கட்டில் பார்த்துட்டோம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்த்தீங்க அப்படின்னா டிஎன்பிஎஸ்சியோட ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் டாபிக் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா குடியுரிமை சட்டம் 1955. இது நிறைய இடத்துல இந்த டாப்பிக்கை டிஸ்கஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. பட் இதிலிருந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம tnpsc சைடில் கொஷின்ஸ் நம்ம லாஸ்ட் இயர், அதாவது ப்ரீவியஸ் இயர் tnpsc பேப்பர்ஸில் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த டாப்பிக்கையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் படிக்கணுன்றதுனால தான் குடியுரிமை சட்டம் 1955 படி ஃபுல்லாக எல்லா டீட்டெயில்ஸும் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். அது மட்டும் கிடையாது, இந்த குடியுரிமை சட்டத்தை நீங்கள் எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்ற ஷார்ட்கட் ட்ரிக்கும் இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வீடியோ முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா குடியுரிமை சட்டம் 1955. ஸோ குடியுரிமை சட்டம் 1955. ஸோ 55 ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 1947 வந்து நம்மளோட இந்தியா சுதந்திரம் பெற்றுச்சு. ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா இரண்டு நாடுகள், பாகிஸ்தான் மற்றும் இந்தியா. ஸோ இந்த மாதிரி இரண்டு நாடுகளாக அதில் பிரிக்கப்பட்டுச்சு. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா நிறைய மக்கள் இந்தியாவில் இருக்கிறவங்க நிறைய பேர் பாகிஸ்தான் போனாங்க, பாகிஸ்தானில் இருக்கிற நிறைய பேர் இந்தியாவுக்கு வர ஆரம்பிச்சாங்க. ஸோ அவங்களுக்குன்னு கொஞ்சம் டைம் கொடுக்கணும் அப்படின்றதுனால ஒரு 1950 வரைக்கும், கிட்டத்தட்ட 52 வரைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்தியன் கவர்மெண்ட் வெயிட் பண்ணிட்டு இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மக்கள் எல்லாரும் இந்தியா வேணுன்றவங்க இந்தியாவில் செட்டில் ஆயிட்டாங்க, பாகிஸ்தான் வேணுன்றவங்க பாகிஸ்தானா செட்டில் ஆயிட்டாங்க. இதுக்கு மேல இந்தியாவோட ஒரு குடிமகன் அப்படின்னா அவங்களுக்குன்னு ஒரு சட்டம் ஏற்றணும். ஸோ அதனாலேயே பார்த்தீங்க அப்படின்னா 1955 குடியுரிமை சட்டம் அப்படின்னு ஒரு சட்டத்தை வந்து இயற்றினாங்க. ஸோ இந்த சட்டத்துல பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்தியாவில் குடிமகனா இருக்கணும் அப்படின்னா நமக்கு குடியுரிமை தொடர்பான அனைத்து விஷயங்களையும் பார்த்தீங்கன்னா ஒழுங்குபடுத்தி சட்டமா ஏற்றினது தான் பார்த்தீங்க அப்படின்னா குடியுரிமை சட்டம் 1955. ஆனா என்னதான் இந்த சட்டம் 1955 இயற்றப்பட்டாலும் காலப்போக்கில் இதுல சில மாற்றங்கள் வந்துச்சு. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட குடியுரிமை சட்டம் 1955 6 முறை திருத்தப்பட்டிருக்கு. ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இதுவே நம்ம முகவுரை பார்த்தீங்கன்னா ஒரு முறை திருத்தப்பட்டிருக்கு. நம்ம குடியுரிமை சட்டம் 1955 பார்த்தீங்க அப்படின்னா 6 முறை திருத்தப்பட்டிருக்கு. ஸோ அந்த 6 முறை எந்தெந்த வருஷம் அப்படின்றது முக்கியம். 1986 ஒரு தடவை, 1992 ஒரு தடவை, 2003, 2005, 2015, 2019. ஸோ 6 முறை பார்த்தீங்கன்னா நம்ம குடியுரிமை சட்டம் திருத்தப்பட்டிருக்கு. இதுல வந்து முக்கியமான வருடம் என்னன்னா 2003 2019 ஏன் முக்கியம் அப்படின்றத நம்ம பின்னாடி பார்ப்போம். ஸோ இப்போதைக்கு இந்த வருஷம், அதாவது 6 வருஷம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ 2004 டிசம்பர் 2014, ஓகேவா, 4 இல்லை 2014 டிசம்பர் 31ஆம் தேதி அப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சட்டம் பிறப்பிக்கிறாங்க. என்ன அப்படின்னா இந்தியாவை சுற்றி இருக்கும் 3 நாடுகள், ஆப்கானிஸ்தான், வங்கதேசம், பாகிஸ்தான். இதுல இருந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்து, சீக்கியர், பௌத்தர், ஜெயின், பார்சி, கிறிஸ்துவர் 6 சமுதாயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் குடியேறலாம் அப்படின்னு 2014 டிசம்பர் 31 இந்த சட்டம். இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா 2015 குடியுரிமை சட்ட திருத்தம். ஸோ இந்த சட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஓட்டை இருக்கு. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா முஸ்லீம்கள் பற்றி இல்லை பேசவே இல்லை. ஆப்கானிஸ்தானா இருக்கட்டும், வங்கதேசமா இருக்கட்டும், பாகிஸ்தானா இருக்கட்டும், இது எல்லாமே முஸ்லீம் பெரும்பான்மை நாடுகள். ஆனால் இங்க இருக்கும் முஸ்லீமை பற்றி பேசாதனாலே இந்த சட்டம் சர்ச்சைக்காச்சு. ஸோ 2019 திருப்பி இந்த 2015 சட்டத்தை திருத்தி எழுதியிருப்பாங்க. ஸோ அது என்ன அப்படின்றத நம்ம லாஸ்ட்டாக டிஸ்கஸ் பண்ணுவோம். இப்போதைக்கு எந்த நாடுகள்ல இருந்து மக்கள் வரதும் எந்தெந்த சமுதாயத்தினர், 6 சமுதாயத்தினரை இந்தியாவுக்கு வர அலோவ் பண்ணியிருப்பாங்க, அவங்க யாரு, 6 பேர் என்ன என்ன அப்படின்றத இப்போதைக்கு நீங்க தெரிஞ்சுக்கிட்டா போதும். ஸோ இந்தியாவில் நாம் குடியுரிமை பெறணும் அப்படின்னா அதற்கு 5 வழிகள் மூலயமா தான் நம்ம இந்தியாவில் குடியுரிமை பெற முடியும். ஸோ ஃபர்ஸ்ட் ட்ரிக் என்னன்றதை பார்த்துருவோம். BD NTR, happy birthday NTR. இதுதான் பார்த்தீங்கன்னா குடியுரிமை வாங்குறதுக்கான வழிகளுடைய ட்ரிக். இதில் பி அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா பர்த், பிறப்பால் குடியுரிமை வாங்குறது. டி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டெசன்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, வம்சாவெளியின் அடிப்படையில் குடியுரிமை வாங்குறது. என் அப்படின்னா நேச்சுரலைசேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, இயற்கை மயமாக்கல் மூலயமா நம்ம குடியுரிமை வாங்குறது. டி அப்படின்னா டெரிட்டரிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதாவது பிரதேசங்களை இணைப்பதன் மூலம் குடியுரிமை வாங்குறது. ஆர் அப்படின்னா ரிஜிஸ்ட்ரேஷன், பதிவின் மூலம் குடியுரிமை வாங்குறது. ஸோ இந்த 5 வழிகளில் தான் நம்ம இந்தியாவில் குடியுரிமை வாங்க முடியும். ஸோ நம்ம அரசியல் அமைப்போட தொடக்கத்திலே குடியுரிமை வந்து எப்படி வாங்கலாம்னு இந்த 5 மெத்தடும் சொல்லியிருப்பாங்க. பிறப்பால் குடியுரிமை, வம்சாவளியின் அடிப்படையில் குடியுரிமை, பதிவின் மூலம் குடியுரிமை, இயற்கைமயமாக்கல் மூலம் குடியுரிமை, பிரதேசத்தை இந்தியாவில் இணைப்பதன் மூலம் குடியுரிமை. ஸோ இந்த 5 வழிகளில் மட்டும்தான் இந்தியாவில் நம்ம குடியுரிமை வாங்க முடியும். ஸோ இந்த ட்ரிக்கை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஹாப்பி பர்த்டே, பர்த்டேன்றத பிடி, பர்த்டே என்டிஆர். இதுதான் குடியுரிமை வாங்கறதுக்கான வழிகளுக்கான ஷார்ட்கட். இப்போ பிறப்பால் எப்படி குடியுரிமை வாங்குறது அப்படின்றத பார்ப்போம். பிறப்பால் குடியுரிமை வாங்கணும் அப்படின்னா 3 கண்டிஷன் படி நமக்கு பிறப்பால் குடியுரிமை கொடுக்குறாங்க. ஸோ என்ன என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 26/1/1950, அதாவது நம்மளோட முதல் குடியரசு தினத்துக்கு அப்புறம், அதாவது அதுல இருந்து 1/7/1987 வரைக்கும் ஒருத்தவங்க இந்தியாவில் பிறக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு பிறப்பால் குடியுரிமை வழங்கிடலாம். அவங்க அப்பா அம்மா எந்த தேசத்தை சேர்ந்தவங்களா இருந்தாலும் பரவாயில்லை, அந்த பிறந்த குழந்தைக்கு இந்திய குடிமகன் அப்படின்ற அந்தஸ்து கொடுத்துருவாங்க. ஒருவேளை அந்த குழந்தை 1/7/1987 2/12/2004க்கு இடையில வந்து இந்தியாவில் பிறந்துச்சு அப்படின்னா அந்த குழந்தை இந்தியாவில் பிறந்த குழந்தையா இருக்கணும். அப்பா அம்மால பெற்றோர்ல யாராவது ஒருத்தவங்க இந்தியாவோட குடிமகனா இருந்தா மட்டும்தான் அந்த குழந்தைக்கு குடியுரிமை கொடுப்பாங்க. ஒருவேளை அந்த குழந்தை 2004 3/12/2004ல இருந்து இப்போ வரைக்கும் எப்போ பிறந்தாலும் சரி அது இந்திய நாட்டுல பிறந்திருக்கணும், பெற்றோர் இருவரும் இந்தியராக இருக்க வேண்டும். அப்படி ஒருவேளை இல்லைனாலும் குறைந்தபட்சம் ஒரு பெற்றோராவது இந்தியாவோட குடிமகனா இருந்தா மட்டும்தான் பாத்தீங்க அப்படின்னா அந்த குழந்தைக்கு பிறப்பால் குடியுரிமை வழங்குவாங்க. இதுதான் பிறப்பால் ஒரு குழந்தைக்கு இந்தியால குடியுரிமை வாங்கறதுக்கான விதிகள். ஸோ அடுத்த வழி என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா வம்சாவளி மூலம் நாம் குழந்தைக்கு குடியுரிமை வாங்குறது. ஸோ வம்சாவளி அப்படின்னாலே பெற்றோர் இதில் வந்து யாராவது இங்கே இந்திய குடிமகனாக இருந்தால் மட்டும்தான் வம்சாவளி மூலயமா ஒரு குழந்தை குடியுரிமை வாங்க முடியும். ஸோ ஜனவரி 26 1950ற்கு பிறகு அந்த குழந்தை இந்தியாவுக்கு வெளியே பிறந்துருச்சு. ஸோ நம்ம முன்னாடி பிறப்பால் குடியுரிமை வாங்குறது அந்த குழந்தை இந்தியாவில் பிறக்கணும். வம்சாவளி மூலயமா வந்து குடியுரிமை வாங்குறதுல பார்த்தீங்கன்னா குழந்தை இந்தியாவுக்கு வெளியே பிறக்கணும். ஆனா அவங்களுடைய அப்பா, அந்த குழந்தையோட அப்பா பார்த்தீங்கன்னா பிறப்பால் இந்திய குடிமகனாக இருந்தாதான் அந்த குழந்தைக்கு வம்சாவளி மூலம் இந்திய குடிமகன் அப்படின்ற அந்த அந்தஸ்தை கொடுப்பாங்க. ஒருவேளை அந்த குழந்தை டிசம்பர் 10 1992க்கு அப்புறம் பிறந்துருச்சு, அதாவது இந்தியாவுக்கு வெளியே பிறந்துருச்சு, ஆனால் டிசம்பர் 3 இப்போ டிசம்பர் 3 2004க்கு அப்புறம் வந்து அந்த குழந்தை இந்தியாவில விட்டு வெளியே பிறந்திருக்கு அப்படின்னா பெற்றோர்ல யாராவது ஒருத்தவங்க பிறப்பால் இந்திய குடிமகனாக இருந்திருக்க வேண்டும். அப்படின்னா மட்டும்தான் அந்த குழந்தைக்கு வம்சாவளி மூலம் இந்திய குடியுரிமை வழங்குவாங்க. ஒருவேளை அந்த குழந்தை டிசம்பர் 3 2004க்கு அப்புறம் இந்தியா விட்டு வெளியே பிறந்துருச்சு அப்படின்னா முதல்ல அந்த குழந்தையோட பேர்ல அவங்க பிறந்த அந்த ஊருடைய பாஸ்போர்ட் கடவுச்சீட்டு இருக்கக்கூடாது. ஃபார் எக்ஸாம்பிள் அந்த குழந்தை இப்போ அமெரிக்கால பிறந்துருச்சு அப்படின்னா அந்த குழந்தைக்கு அமெரிக்கன் பாஸ்போர்ட் வாங்கியிருக்க கூடாது. அது மட்டும் கிடையாது, அந்த ஊர்ல பிறந்ததுல இருந்து ஒரு வருடத்திற்குள்ள அங்க இருக்கும் இந்திய தூதரகத்துல இப்படி ஒரு குழந்தை பிறந்திருக்கு, எங்க கிட்ட அந்த குழந்தைக்கான பாஸ்போர்ட் இல்லை அப்படின்னு பதிவு செய்தால் தூதரகம் மூலயமா இங்க அனுப்பப்பட்டு இந்தியாவுக்கு அனுப்பப்பட்டு அந்த குழந்தைக்கு பாத்தீங்கன்னா வம்சாவளியின் மூலம் குடியுரிமை வழங்குவாங்க. ஸோ இதுதான் பாத்தீங்க அப்படின்னா வம்சாவளியின் மூலம் 3 காரணங்கள்னால ஒரு இந்தியா விட்டு வெளியே பிறந்த ஒரு குழந்தைக்கு இந்திய குடியுரிமை வழங்குவதற்கான விதிகள். இப்போ மூன்றாவது வழி என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பதிவின் மூலம் குடியுரிமை வாங்குறது. ஸோ பதிவின் மூலம் குடியுரிமை வாங்கணும் அப்படின்னாலே இந்த ஊர்ல வசிச்சவங்க மட்டும்தான் பதிவின் மூலம் குடியுரிமை வாங்க முடியும். அதாவது இந்தியால வசித்தவர்கள் மட்டும்தான் பதிவின் மூலம் குடியுரிமை வாங்க முடியும். அதற்கு சில விதிகள் இருக்கு. இந்திய வம்சாவளியை சேர்ந்த ஒருவர், ஓகேவா, அவர் இந்திய வம்சாவளி தான், ஆனா இந்தியால இல்லாம வெளிநாட்டிலே ரொம்ப வருஷம் இருந்துட்டாரு. இப்போ அவர் திரும்பி இந்தியாவுக்கு வந்திருக்கார். இப்போ அவருக்கு இந்திய குடியுரிமை வேணும் அப்படின்னா அவர் இந்தியால விண்ணப்பம் செய்யறதுக்கு முன்னாடி, அதாவது பதிவிற்கான விண்ணப்பம் செய்யறதுக்கு முன்னாடியே 7 ஆண்டுகள் இந்தியால வசித்தவராக இருக்க வேண்டும். அப்புறம் பிரிக்கப்படாத இந்தியாவிற்கு வெளியே உள்ள எந்த நாட்டில் வசிப்பவராக இருக்கும் இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர், அதாவது பிரிக்கப்படாத இந்தியா நாட்டில் வசிப்பவராக இருந்தாங்க அப்படின்னா அவர்களுக்கு வந்த வம்சாவளியே இருந்தாங்க அப்படின்னா அவர்களுக்கு பதிவின் மூலம் பார்த்தீங்க அப்படின்னா இந்திய குடியுரிமையை தரலாம். ஆனால் பிரிக்கப்படாத இந்தியா, ஃபார் எக்ஸாம்பிள் அவங்க அந்தமான் நிக்கோபார் இல்லை வந்து பார்த்தீங்க அப்படின்னா லக்ஷதீப் அந்த மாதிரியான இடங்களில் பிறந்தவர் இந்திய வம்சாவளி, பட் ஆனாலும் அவர்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட குடியுரிமை வழங்கலாம். இந்திய குடிமகனை திருமணம் செய்த ஒருத்தவங்க அவங்களும் பார்த்தீங்க அப்படின்னா விண்ணப்பிக்கிறதுக்கு 7 வருஷத்துக்கு முன்னாடியிலிருந்து அவர் இந்தியாவில் வசிப்பவராக இருக்க வேண்டும். ஒருவேளை இந்தியன் ஆண் வந்து இந்தியர், ஸோ பெண் வந்து வெளிநாட்டவர் அப்படின்னா அவங்க என்னதான் இந்தியரை திருமணமே செஞ்சுக்கிட்டாலும் 7 வருஷம் இந்தியாவில் வசிச்சா மட்டும்தான் இந்திய குடியுரிமை நாம் அந்த பெண்ணுக்கு வாங்க முடியும். இதுதான் பார்த்தீங்கன்னா இந்திய குடிமகனையே திருமணம் செய்தாலும் 7 ஆண்டுகள் அவங்க இந்தியாவில் வசிச்சாதான் அவங்களுக்கு இந்திய குடியுரிமை கிடைக்கும். இந்திய குடிமகளாக இருக்கும் நபர்களின் மைனர் குழந்தைகள், ஸோ இந்தியாவோட குடிமக்களாக இருப்பாங்க, அவங்க வெளிநாட்டில் வசிச்சுக்கிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு அங்கே பிறக்கும் அந்த மைனர் குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா இந்திய குடியுரிமை வந்து பதிவின் மூலம் பெற்றுக்கொள்ளலாம். இதுதான் பதிவின் மூலம் நம்ம குடியுரிமை பெறுவதற்கான வழிகள். இயற்கை மயமாக்கல் மூலம் இந்தியாவில் எப்படி குடியுரிமை வாங்கலாம் அப்படின்னா, இயற்கை மயமாக்கல் அதாவது நேச்சுரலைசேஷன் அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்ம இந்தியாவை பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா முதல்ல பிரிக்கப்படாத ஒரு நாடாக இருந்துச்சு. பாகிஸ்தான் ஒரு பக்கமும் பங்களாதேஷ் ஒரு பக்கம். ஸோ இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ் இது எல்லாம் சேர்ந்தது தான் அனைத்து இந்தியாவா நம்ம சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னாடி இருந்துச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா சுதந்திரம் வாங்கினதுக்கப்புறம் இந்த நாடுகள்லாம் பிரிச்சுட்டாங்க. ஆனால் நிறைய மக்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நாடு பிரிச்சதே தெரியாது. அவங்க பாட்டும் அவங்க எந்த பகுதியில் வசிச்சுக்கிட்டு இருந்தாங்களோ அதே பகுதியில் அப்படியே வசிச்சுக்கிட்டு இருந்திருப்பாங்க. அவங்க ஒருவேளை பாகிஸ்தானை சேர்ந்தவர்களாக இருக்கலாம், பங்களாதேஷை சேர்ந்தவர்களாக இருக்கலாம். ஆனால் அவங்களுக்கு பிரிச்சதே தெரியாம இந்தியாவிலே ரொம்ப வருடம் வாழ்ந்திருக்கலாம். அப்படி இந்தியாவிலேயே அவங்க 12 ஆண்டுகள் வாழ்ந்திருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்தியாவிற்கான குடியுரிமை தாராளமாக கொடுக்கலாம். இதுதான் நேச்சுரலைசேஷன், இயற்கைமயமாக்கல் மூலம் அவங்களுக்கு இந்திய குடியுரிமையை வழங்குதல். ஸோ இப்படி பார்த்தீங்க அப்படின்னா இயற்கை மயமாக்கல் மூலம் குடியுரிமை வாங்கணும் அப்படின்னா முதல்ல விண்ணப்பிக்கணும். ஸோ விண்ணப்பிக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவங்க 12 ஆண்டு காலம் இந்தியாவில் வாழ்ந்திருக்க வேண்டும். அப்புறம் விண்ணப்பிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா 12 மாதங்கள் அவங்க அந்த ஊரை விட்டு வெளியவே போகாம அதே ஊர்லயே இருக்கணும். அப்படி 12 மாதங்கள் அங்கேயே இருந்தா மட்டும்தான் அவங்களுக்கு இயற்கை மயமாக்கல் மூலம் இந்திய குடியுரிமை வழங்குவாங்க. ஒருவேளை அவங்க விண்ணப்பிக்கும் பொழுது இந்தியாவில் அவங்க 11 ஆண்டுகள் தான் வாழ்ந்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுவும் பரவாயில்லை. ஏன்னா விண்ணப்பிச்சு ஒரு வருடம் அவங்க கண்டிப்பா இந்தியாவில தான் இருக்கணும். ஸோ அந்த ஒன்னையும் அந்த 11 வருடத்துடன் கூட்டும் பொழுது நம்ம இந்திய அரசியலமைப்புல சொன்ன மாதிரி 12 ஆண்டுகள் அவங்க இந்தியாவில இருந்த கணக்கு வந்துடுச்சு. ஸோ இயற்கை மயமாக்கல் மூலம் அவங்க இந்தியாவில் வந்து குடியுரிமை பெறணும் அப்படின்னா 12 ஆண்டுகள் இந்தியாவில் அவங்க வசிக்கணும். எந்த நாட்டில் நீங்கள் குடியுரிமை வாங்கணும் அப்படின்னாலும் 2 வார்த்தைகள் யூஸ் பண்ணுவாங்க. ஜூஸ் சோலி, ஜூஸ் சங்குனிஸ்ன்னு சொல்லுவாங்க. எப்படி ஒரு நாடு பார்த்தீங்க அப்படின்னா கம்யூனிசம் நாடா இல்லைன்னா டெமோக்ராட்டிக் நாடா அப்படின்னு கேட்குற மாதிரி குடியுரிமை எந்த நாட்டுக்காக இருந்தாலும் 2 டேர்ம்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. ஜூஸ் சோலியா இல்லை ஜூஸ் சங்குனிஸா அப்படின்னு கேட்பாங்க. இப்போ நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஜூஸ் சோலியின் அடிப்படையில் குடியுரிமை வழங்குறாங்க. அந்த ஜூஸ் சோலிஸ் அப்படின்னா என்ன அப்படின்னா பிறந்த இடத்தை அடிப்படையாக கொண்டு குடியுரிமை. ஸோ இந்தியாவில் பிறந்த ஒருத்தவங்கன்னா கண்டிப்பாக இந்திய குடிமகன் அப்படின்னா அது ஜூஸ் சோலி. இதுவே ஜூஸ் சங்குனிஸ் அப்படின்னா என்னதான் அந்த இடத்துல பிறந்தாலும் அவர்களுடைய ரத்த உறவுகளும் அதே ஊர்ல பிறந்திருக்கணும். ஸோ ஜூஸ் சங்குனிஸ் அப்படின்னா ஒரு குழந்தை இந்தியாவில் பிறக்கிறதுனால மட்டும் குடியுரிமை கொடுக்க மாட்டாங்க. அவங்க பெற்றோர்ல யாராவது ஒருத்தவங்களாவது கண்டிப்பா இந்திய குடிமகனா இருந்தாதான் பாத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து குடியுரிமை கொடுக்கணும் அப்படின்றது தான் ஜூஸ் சங்குனிஸ். ஆனால் நம்ம ரொம்ப வருடமாவே பார்த்தீங்கன்னா ஜூஸ் சோலிஸ் தான் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தோம். 2003க்கு அப்புறம், அதாவது 2003 நம்ம குடியுரிமை சட்டம் 1955 சட்ட திருத்தம் பண்ணதுக்கு அப்புறம் தான் பார்த்தோம் அப்படின்னா ஜூஸ் சங்குனிஸ் பக்கம் நம்ம சாய ஆரம்பிச்சோம். ஸோ இந்த ஜூஸ் சோலிஸ், இந்த ஜூஸ் சங்குனிஸ் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. ஆனால் நம்ம மேக்சிமம் பார்த்தோம்னா ஜூஸ் சோலி தான் நமக்கு 70%, ஒரு 30% தான் நம்மளோட குடியுரிமை சட்டத்தில் ஜூஸ் சங்குனிஸ் இருக்கும். அதுவும் ஜூஸ் சங்குனிஸ் எப்போ வந்துச்சு அப்படின்னா 2003 சட்ட திருத்தத்திற்கு அப்புறம் தான். அதாவது குடியுரிமை சட்டம் 1955 2003 சட்ட திருத்தம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் தான் ஜூஸ் சங்குனிஸ்ன்னு வந்துச்சு. ஸோ நம்ம நாட்டுக்கு ஜூஸ் சோலிஸ் தான் தேவை அப்படின்னு முதல் முதல்ல யார் சொல்றாங்கன்னா மோத்திலால் நேரு கமிட்டி 1928 சொல்லியிருக்காங்க. ஓகேவா? நம்ம குடியுரிமைப்படி ஜூஸ் சோலிஸ் தான் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு யாரால சொல்லப்படுதுன்னா மோத்திலால் நேருனால தான் சொல்லப்படுது. ஏன் அது சொல்லப்படுதுன்னா ஜூஸ் சங்குனிஸை நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா அது இனக்கருத்துக்கு வந்து இந்தியாவோட இனக்கருத்துக்கு அது நேர் எதிராக இருக்கு. எக்ஸாம்பிள், அப்போ இந்தியா வந்து பிரிக்கப்படாத ஒரு இந்தியா, பாகிஸ்தானும் இருக்காங்க, பங்களாதேஷ் சேர்ந்தவங்களும் இருக்காங்க. ஓகேவா? ஸோ அதனால பார்த்தீங்க அப்படின்னா பெற்றோரெல்லாம் கருத்துல கொள்ள முடியாது, இந்தியாவில் பிறந்தா அவங்க இந்திய குடிமகன் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜூஸ் சோலியே எடுத்துக்கலாம் அப்படின்னு மோத்திலால் நேரு கமிட்டி சொல்லிடுச்சு. இப்போ நம்ம முக்கியமான சட்ட திருத்தங்கள் பார்ப்போம். ஸோ நம்மளோட குடியுரிமை சட்டம் 1955 பார்த்தீங்கன்னா 6 முறை திருத்தப்பட்டிருக்கு. அதில் 2 முறை நம்ம தெரிஞ்சுக்கிட்டா போதும். ஒன்று 2003, ஒன்று 2019. ஸோ 2003 திருத்தம்ல என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா மீதி திருத்தங்கள்லாம் ரொம்ப சின்ன திருத்தம் தான். ஸோ அதனால் நம்ம அதை பார்க்கல. ஸோ 2003லையும் 2019லையும் மிகப்பெரிய திருத்தம் பண்ணியிருக்காங்க. ஸோ 2003 திருத்தம் அப்படின்னாலே, அதாவது குடியரசு சட்ட, அதாவது குடியுரிமை சட்டம் 1955 2003 திருத்தம் என்ன அப்படின்னா நம்ம ஜூஸ் சோலிஸ்ல இருந்து ஜூஸ் சங்குனிஸா மாறினது தான் 2003 சட்ட திருத்தத்துல பண்ணது. ஸோ ஏன் இந்த திருத்தத்தை பண்ணாங்கன்னா பங்களாதேஷ்ல இருந்து நிறைய பேர், வங்கதேசத்துல இருந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்தியால வந்து சட்டவிரோதமா குடியேறிக்கிட்டே இருந்தாங்க. ஸோ அவங்க சட்டவிரோதமா குடியேறினது மட்டும் இல்லாம இங்கேயே இருந்து இங்கேயே குழந்தையும் பெற்றுக்கிட்டு ஸோ அந்த குழந்தைகளுக்கு இந்திய குடியுரிமையும் வாங்கிட்டு இருந்தாங்க. இது சட்டத்திற்கு புறம்பானது. ஸோ இது சட்டவிரோதமாக குடியேற்றத்தை வந்து தடுக்கிறதுக்காக தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஜூஸ் சோலியில இருந்து ஜூஸ் சங்குனிஸா மாற வேண்டியது இருந்துச்சு. ஏன்னா ஜூஸ் சோலின்றது பிறந்த இடத்தை வைத்து குடியுரிமை கொடுக்கறது அப்படின்னு பார்த்தா சட்டவிரோதமா குடியேறினவங்க இங்கேயே வாழ்ந்து குழந்தை பெற்றுக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கும் இந்திய குடியுரிமை கொடுக்குறாங்க அப்படின்னா அது ஒரு சட்டவிரோதமான செயல் தானே. ஸோ அதனால நம்ம எல்லாத்துலேயும் ஜூஸ் சோலீஸையே வந்து பயன்படுத்த முடியாது. நம்ம கொஞ்சம் ஜூஸ் சங்குனிசியும் சேர்த்து தான் பயன்படுத்தணும். என்னதான் இந்த ஊர்லேயே நீங்க குழந்தை பெற்றுக்கிட்டாலும் அப்பாவோ அம்மாவோ இந்திய குடிமகனாக இருந்தா மட்டும்தான் அந்த குழந்தைக்கு இந்திய குடியுரிமை கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஜூஸ் சோலில முழுசா இருந்ததுல இருந்து கொஞ்சம் ஜூஸ் சங்குடிசை எடுத்துட்டு வந்தது 2003 சட்ட திருத்தத்துல தான். திருப்பி நம்மளோட குடியுரிமை சட்டம் பார்த்தீங்கன்னா 2019 திருப்பி வந்து திருத்தம் செய்யப்பட்டிருந்துச்சு. இது எது திருத்தம் அப்படின்னா 2015 ஒரு திருத்தம் செஞ்சாங்க. அதையே திருப்பி பார்த்தீங்கன்னா 2019 திருத்தம் பண்ணாங்க. 2015 என்ன பண்ணாங்கன்னு நம்ம முன்னாடியே பார்த்தோம். 3 நாடுகள், இந்தியாவை சுற்றியுள்ள 3 நாடுகள், பாகிஸ்தான், வங்கதேசம், ஆப்கானிஸ்தான், இந்த ஊரில் இருக்கும் 6 சமூகத்தினர், இந்துக்கள், சீக்கியர்கள், புத்த மதத்தினர், ஜெயினர்கள், பார்சிகள், கிறிஸ்துவர்கள், இவங்க இந்தியாவுக்கு டிசம்பர் 31, 2016க்கு முன் இந்தியாவில் நுழைந்திருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு குடியுரிமை வழங்கலாம் அப்படின்றதுதான் 2015 நம்மளோட சட்ட திருத்தம். ஆனா இதுல முஸ்லிம்கள் பத்தி எங்கேயுமே சொல்லல. இந்த 3 நாடுகள்லயுமே முஸ்லிம் பெரும்பான்மை தான் அதிகம். ஆனா இது பாத்தீங்க அப்படின்னா இந்தியன் கவர்மெண்ட் வந்து முஸ்லிம்களுக்கு இதுக்கான இதுவே தரவே இல்லை. அதாவது முஸ்லிம்கள் உள்ள வரலாம் அப்படின்னு அந்த மசோதால சொல்லவே இல்லை. நாடு முழுவதும் நிறைய கிளர்ச்சிகள் இருந்துச்சு. ஸோ அதனால பாத்தீங்க அப்படின்னா இந்தியன் கவர்மெண்ட் என்ன சொன்னாங்க அப்படின்னா முஸ்லிம்களை இந்த மாதிரி நம்ம அலோவ் பண்ண முடியாது. ஏன்னா இந்த நாடுகள்லாம் பாத்தீங்க அப்படின்னா தேச விரோத செயல்கள், அதாவது டெரரிஸ்ட் ஆக்டிவிட்டீஸ்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஸோ குடியேறாங்க அப்படின்ற அடிப்படையில் முஸ்லீம்க்கு இங்கே குடியுரிமை கொடுக்க முடியாது. அவங்கள பேக்ரவுண்ட் செக்லாம் பண்ணி அவங்க ரெக்கார்ட்ஸ்லாம் கிளியராக இருக்குது அப்படின்னா இந்த நாட்டில் இருந்து வரும் முஸ்லீம்களையும் நாங்கள் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்திய குடியுரிமை தரோம் அப்படின்றதான் 2019 சொன்னது. ஸோ 2019 ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா இந்த 6 சமூகத்தினர், இந்த 3 நாடுகள் இருக்குல்ல, அதாவது பாகிஸ்தான், வங்கதேசம், ஆப்கானிஸ்தான், இந்த 3 நாடுகள்ல இருந்து வரும் இந்த 6 சமூகத்தினரும் இந்தியாவில குடியேறி 5 வருடங்கள் இந்தியாவில கழிச்சாலே அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்திய குடியுரிமை வழங்கிடலாம் அப்படின்னு இருந்துச்சு. ஸோ 2015 பார்த்தீங்க அப்படின்னா அதாவது இந்த 6 சமூகத்தினரும் 11 ஆண்டுகள் இந்தியாவில் இருக்கணும்னு சொன்னாங்க. ஸோ 2019 பார்த்தீங்கன்னா அதை இன்னும் குறைச்சி 5 ஆண்டுகள் அவங்க இந்தியாவில் இருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா 2019 முஸ்லிம்கள் பற்றி கிளியரான கிளாரிட்டி கொடுக்காம திருப்பி இந்த 6 சமூகத்தினருக்கும் அந்த கால வரையறை மட்டும் குறைச்சிருந்தாங்க. ஸோ அந்த நம்பர் ரொம்ப ரொம்ப முக்கியம். 11 ஆண்டுகளாக வாசிக்கணும்னு இருந்ததை 5 ஆண்டுகளாக குறைச்சிருக்காங்க.
ஸோ இவ்வளோ நேரம் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே வந்து எப்படி இந்தியாவில் ஒருத்தவங்க குடியுரிமை வாங்கலாம்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருந்தோம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குடியுரிமை வாங்கிட்டோம் அப்படின்னா நம்ம பேர் எந்த லிஸ்ட்டில் இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சாதான் நம்ம குடியுரிமை வாங்கிட்டோமா இல்லையான்னு கன்ஃபார்ம் பண்ண முடியும். ஸோ நாம் எல்லாருமே இந்திய குடிமக்கள் அப்படின்னா நம்மளோட பேர் எங்கே இருக்கும் அப்படின்னா நேஷ்னல் ரிஜிஸ்டர் ஆஃப் சிட்டிசன்ஸ், தேசிய குடிமக்கள் பதிவேடுல நம்ம பேர் இருந்தாதான் நாம் இந்தியாவுடைய குடிமகன் இல்லைன்னா குடிமக்கள் அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? இந்த தேசிய மக்கள் பதிவேடு NRC அப்படின்னு சொல்லுவாங்க. இது முதல் முதல்ல எப்போ தயாரிக்கப்படுதுன்னா 1951 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்த லிஸ்ட் வந்து தயாரிக்கப்படுது. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு வீடாக போயிட்டு தங்கியிருக்கும் நபர்களின் பெயர்கள்லாம் குறித்து தான் இந்த லிஸ்ட்டு 1951 முதல் முதல் உருவாக்கப்படுது. இந்த NRC national register of citizen list பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு முறை மட்டும்தான் வெளியிடப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க எல்லாமே டிஜிட்டல் டேட்டாஸ். ஓகேவா? ஸோ அதனால இந்த லிஸ்ட் அதுக்கப்புறம் எப்போவுமே வெளியிடப்படலை. ஓகேவா? ஸோ 1951 டேட்டா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இன்கம்ப்ளீட், நிறைய பேரோட பேர் விடுபட்டு இருந்துச்சு. ஓகேவா? அதனால பார்த்தீங்க அப்படின்னா 1971 ஆண்டோட வாக்காளர் பட்டியல் ஓட்டர் லிஸ்ட்டை வச்சு திருப்பி இந்த என்ஆர்சியில் நிறைய பேரோட பேரை சேர்க்குறாங்க. அப்போதுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா 1971க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா என்ஆர்சியை லெகசி டேட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. நேஷனல் ரெஜிஸ்டர் ஆஃப் சிட்டிசனை 1971க்கு அப்புறம் லெகசி டேட்டான்னு சொல்கிறாங்க. ஏன்னா 1951 நிறைய பேரோட பேர் விட்டு போயிடுச்சு. ஸோ அதனால 1971 வாக்காளர் பட்டியல் வச்சு எல்லாரோடைய பேரும் சேர்த்துட்டாங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னா இந்த என்ஆர்சியில் நம்ம எல்லார் பேருமே இருக்கும். ஏன்னா நம்ம குடும்பத்தில் சம்மந்தப்பட்ட யாரோட பேராவது 1971 நம்ம குடும்பத்தில் இருக்கும் யாராவது ஒருத்தவங்க பேராவது அந்த லிஸ்ட்ல இருந்திருக்கும். ஸோ அந்த ஒரு பேர் இருந்தாலே போதும், அது கீழே இருக்கும் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து பேருடைய பேரும் இந்த என்ஆர்சியில் ரெஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதில் இருக்கும் ஒரு பேர், அதாவது இந்த லிஸ்ட்ல நம்ம பெயர் இருந்தாதான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்திய குடிமக்கள் என்று சான்றளிக்கப்படுவர். ஸோ நம்ம எக்ஸாம்க்கு இதுக்கெல்லாம் அப்ளை பண்ணும்பொழுது நேஷனாலிட்டி இந்தியன் அப்படின்னு நம்ம மார்க் பண்ணுவோம், இந்தியர் அப்படின்னு நம்ம மார்க் பண்ணுவோம். அப்போ அவங்க போயிட்டு இது என்ஆர்சியில் தான் செக் பண்ணுவாங்க, நம்ம பேர் அந்த லிஸ்ட்ல இருக்கான்னு. இருந்துச்சு அப்படின்னா எஸ், நம்ம நேஷனாலிட்டி படி இந்தியன். ஓகேவா? இதுதான் அந்த என்ஆர்சியை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது. ஸோ இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இந்திய குடியுரிமை சட்டம் 1955 படி தெரிஞ்சுக்க வேண்டிய மொத்த டீட்டெயில்ஸ். இதிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா ரீசன்ட் டைமில் கொஷின்ஸ் கேட்குறாங்க. ஸோ அப்படி கேட்கப்படுற கொஷினுக்கு, அதாவது ஒரு கொஷின் தான் வரும் இதிலிருந்து, அப்படி கேட்கப்படுற கொஷினுக்கு நீங்கள் கட்டாயம் ஆன்சர் பண்ணணும். எந்த கொஷினுமே மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக இந்த வருஷம் நீங்கள் சீட் வாங்கியே ஆகணும். ஸோ அந்த மன உறுதியோடையே எல்லா டாபிக்ஸையும் படிங்க. கண்டிப்பாக இந்த வருஷம் உங்களுக்கு வெற்றி இருக்கும். ஸோ இந்த டாப்பிக்கில் யாருக்காவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் அதை கிளியர் பண்ணுறேன். ஓகேவா? ஸோ இதோட இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். Bye, thank you.